ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் Gpay, ஃபோன்பே போன்ற UPI பயனாளர்களுக்கு ஒரு மிக முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் எதற்கெடுத்தாலும் UPI சேவையை பயன்படுத்தும் போக்கு அதிகரித்து வருகிறது. கையில் இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன் மூலமாகவே யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் பணம் அனுப்பவும் முடியும், பெறவும் முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையும் உருவாக்கியிருக்கு. சாதாரணமாக ஒரு டீ குடிக்கும்போது காசு கொடுக்கறதுனாலும் சரி, மளிகை கடைக்கு பில் கொடுக்கணுன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே Gpay தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது போன்ற சமயங்களில் Gpay பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதில் பார்த்திங்கன்னா RTGSல பணம் அனுப்புபவர்களுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா RTGSல அங்கீகரிக்கப்பட்ட டிரான்சாக்ஷன், அங்கீகரிக்கப்படாத டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்ட்டு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு 10 டிரான்சாக்ஷனை நீங்கள் பண்ணிக்கலாம். அதுவும் எந்த ஒரு சிரமமே நீங்கள் பயப்பட தேவையில்லை. எப்பவும் போல் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இந்த டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆயிரும். இதுலேயே பார்த்திங்கன்னா இதில் எந்தெந்த டிரான்சாக்ஷன் எல்லாம் அப்ரூவ்டு டிரான்சாக்ஷன், எந்தெந்த டிரான்சாக்ஷன்லாம் சர்ச்சைக்குரிய டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்னு அவங்களே ஸ்ப்ளிட் பண்ணி அதை தீவிரமாக ஆராய்ந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அப்படிங்கிறனால நம்ம இதில் எந்த ஒரு பயப்படவும் தேவையில்லை.